ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள் பெருந்திரளான கூட்டம் கூடி இருக்கிறது சிறிய திரள் கூட்டம் கூடும் யாரும் சொல்லலையா விஜய் மாநாடுனா இப்படிதான் கூடும் அவர் வந்து அறுபத்தி ஏழையும் எழுபத்தி ஏழையும் வந்து லோகோல வச்சிருக்காரு அண்ணாவையும் எம்ஜிஆரையும் வந்து காட்சிப்படுத்துறாரு அப்போ அண்ணாவும் எம்ஜிஆரும் இப்படி தான் வந்தாங்களா நீங்களா அடிச்சு விடுவீங்க இல்ல இல்ல அதிமுக பின்னுக்கு தள்ளி முப்பத்தஞ்சு விஜய்தான் ஒருத்தர் கூவாரு கருத்து கணிப்பு வரும் இதெல்லாம் என்ன வெட்டி வேலை அப்ப திமுக ராமதாஸ் பாமகவை சேர்த்தா நீங்க இருக்க மாட்டீங்க அந்த இடத்துல பட்டுக்கின்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை போன்று வாரிசு அரசியல் உதயநிதி மட்டும் எதிர்க்கிறார் ஊழல்னு சொல்லி திமுக மட்டும் குறி வைக்கிறார் அதிமுக மட்டும் பேச மறுக்கிறார் ஆனா அவருக்கு உதயநிதி மட்டும் தான் பிரச்சனையா இருக்கு பாதிக்கப்படுகிற ஒரு தலித் பாதிக்கப்படுகிற ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவன் நீதிக்காக இயங்குகிறவன் விஜய்க்காக காத்திருக்கவில்லை எங்க தலைவருக்காக காத்திருக்கிறான் கடைசி வரைக்கும் முடிவு அறிவிக்காத நாலு பக்கமும் பேரம் பேசு எங்கே படிக்குதோ அங்கே போய் கையெழுத்து போடு இதை சொல்லி கொடுத்தது யார் அன்புமணிக்கு நாடக காதல்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுத்தது யார் என்ன வேறுபாடு அன்புமணிக்கு ராமதாஸ் கடையில் நேர்களுக்கு வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு ஆளுர் ஷானவாஸ் அவர்களிடம் பேச இருக்கின்றோம் வணக்கம் நலமா இருக்கீங்களா மாநாடு பெருந்திரளான கூட்டம் கூடியிருக்கிறது இதை எப்படி எடுத்துக்கொள்வது விஜய் மாநாடு சிறிய திரள் கூட்டம் கூடும் யாரும் சொல்லலையா விஜய் மாநாடுனா கூடும் விஜய் எங்க போனாலும் விஜய்க்கு ஒரு படம் வந்தாலே எப்படி வருது அதுல எப்படி கூட்டம் தரளது எப்படி அந்த திரையரங்கு சூறையாடப்படுது என்ன நிலைமைக்கு ஆகுதுன்னு ஏற்கனவே பாக்குறோம்ல அப்போ ஒவ்வொரு திரையரங்குகளும் கூடவே சூறையாடப்படுறதுங்கிற வார்த்தைகள் எல்லாம் விடுறதுங்கிறது அதான் அரசியல் காழ்ப்புணர்ச்சியா இல்லைங்க நடந்தது தானங்க சொன்னேன் நடக்காது சொல்லிட்டேன் பார்த்தா அஜித் படத்துக்கு வந்து அந்த மாதிரி எல்லாம் சரி அஜித் இது மாதிரி மாநாடு போட்டாருன்னு நீங்க சொல்லுங்க அப்பவும் நான் அஜித்தை பத்தி பேசும்போது வேணா அதை சொல்றேன் அரசியல் துறை நீங்க வந்து தொடர்பு விஜய பத்தி பேசுறீங்க விஜய பத்தி கேட்குறீங்க அவர் கூட்டம் கூடுறத பத்தி பேசுறோம் கூட்டம் கூடுறத பத்தி பேசும்போது என்ன நடந்துச்சோ அதை சொல்றோம் அப்போ ஏற்கனவே ஒவ்வொரு இடத்துலையும் என்ன அதுக்கு வருதோ அது வருது அவருக்கு அது கூட்டம் கூடாதுன்னா யாரும் சொல்லலையே அந்த கூட்டத்தை அவர் என்னவாக பயன்படுத்துகிறார் அந்த கட்சி அவர் எப்படி நடத்துகிறாருங்கறதை ரெண்டு வருஷம் பாத்துட்டோம் விக்ரவாண்டிலே இதே மாதிரி ஒரு கூட்டம் கூட்டினது தானே கூட்டின பிறகு ஓராண்டு ஆகப் போகுதுல என்ன நடந்தது தமிழ்நாட்டுல சொல்லுங்க ஏன்னா மறுபடியும் அதை விட அதிகமா தானே கூட்டம் கூடுது என்ன சார் என்ன என்ன அதுல என்ன ரிசல்ட் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அவர் ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம் என்ன அவர் எடுத்து போராடிய பிரச்சனைகள் என்ன அவரால் தீர்வுக்கு வந்த பிரச்சனைகள் என்ன ஒண்ணும் கிடையாது அப்படியே போகுது அப்படியே இருக்கு நீ பரந்தூருக்கு போனாரு ஆமா போய் என்ன நடந்துச்சு மக்களை பார்த்தாரா மக்களை போய் பார்த்தாரு இங்கே இருக்க நேரடியாக தானே அவரு வேன்ல இருந்துட்டு போயிட்டாரு வேன்ல இருந்துட்டு போயிட்டாரு அதாவது எந்த இம்பாக்டும் இல்லாத ஒரு அரசியல் கட்சி அவர் நடத்துகிறார் ஏன்னா அவருக்கு கட்சி நடத்தக்கூடிய அளவுக்கோ அரசியல் நடத்தக்கூடிய அளவுக்கோ ஒரு ஒரு தெளிவு தெளிவில்லை அவர்கிட்ட எல்லா நடிகர்களை விடவும் அதிக ரசிகர் பலம் கொண்ட அதிக ரசிகர் மன்றங்கள் கொண்ட வலுவான அமைப்பு பலம் கொண்டவர் விஜய் ரசிகர்கள் திரண்டிருக்கிறார்கள் அரசியல் களத்தில் அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்கிறத தெரியாது அவருக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது அவர் வந்து அறுபத்தி ஏழையும் எழுபத்தி ஏழையும் வந்து லோகோல வச்சிருக்காரு அண்ணாவையும் எம்ஜிஆரையும் வந்து படுத்துறாரு அப்போ அண்ணாவும் எம்ஜிஆரும் தான் வந்தாங்களா கட்சியை தொடங்கிட்டு ரெண்டு வருஷம் சும்மா இருந்தாங்களா களத்துக்கு போகாம இருந்தாங்களா இடையில வந்த தேர்தல்களை சந்திக்காம பதுங்கினாங்களா ஒதுங்கினாங்களா இல்லையா இல்ல இவ்வளவு கேள்விகள் நீங்க கேட்கலாம் அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு ஆகும்

இனிமேல் அவர் என்ன புரட்சி தேர்தலில் செஞ்சிருவாருங்கிற கேள்வி தான் கேட்குறோம் அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய இம்பேக்ட் ஆகாது தமிழ்நாட்டு மக்கள் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை யார் வலுவாக பேசுகிறாருன்னு பார்ப்பாங்க அதனால் விஜய்க்கு திராவிட இயக்க அரசியலையும் செய்கிறாரு இல்ல இவ ரெண்டையும் எதிர்க்கிறாரு இல்ல இப்ப இங்க வந்து திமுகவை எதிர்க்கிறாருமா பாஜகவை எதிர்க்கிறாரு இப்ப பாஜக எதிர்ப்பு யாரோ அதுதான் பாஜக ஹீரோங்கிறது உங்களுடைய பாஜக எதிர்ப்புல ஹீரோ திமுக கூட்டணியை தாண்டி அவர் ஹீரோ நீங்க சொல்லுங்க நான் ஒத்துக்குறேன் பாஜக எதிர்ப்புல திமுக கூட்டணியை தாண்டி நீங்க எல்லாம் என்ன ஏத்துக்குறீங்க அவரை பாருங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க சான்று சொல்லுங்க நான் ஏத்துக்குறேன் அதே மாதிரி ஊழல் எதிர்ப்புல அவர் வந்து எல்லா கட்சியும் ஒரே கண்ணோட்டத்தில் வச்சு அடித்து பின்றாருன்னு சொல்லுங்கள் நான் ஏற்றுக்கிறேன் வாரிசு அரசியல் எதிர்ப்பில் எல்லா கட்சியும் அவர் ஒன்றா தான் பார்க்குறாரு எல்லாரையும் விமர்சிக்கிறாருன்னு சொல்லுங்கள் நான் அவருடைய எதிர்ப்பே முனைமொழிஞ்சி போயில் இருக்குது வாரிசு அரசியலில் வந்து உதயநிதியை மட்டும் எதிர்க்கிறார் ஊழல்னு சொல்லி திமுக மட்டும் குறிவைக்கிறார் அதிமுக மட்டும் பேச மறுக்கிறாரு தமிழ்நாட்டில் தென்படுற தலைவர்கள் பூரா எங்க தலைவர் உள்ளிட்ட ஒரு சில தலைவர்களை தவிர தென்படுற தலைவர் பூரா வாரிசுகளாதான் தான் இருக்காங்க ஆனா அவருக்கு மட்டும் தான் பிரச்சனையா இருக்கு வாரிசுங்கிறது பிரச்சனையா இருந்தா நீ எல்லாரையும் பேசு ஊழல் வருவா அவர் அப்படி பாக்குறாரோ இப்ப ஆட்சியில யாரு இருக்கிற அந்த கட்சியை எதிர்ப்போம் அப்படிங்கறது அவருடைய பார்வையாக இருக்குமோ அது இங்க செல்லுபடியாகுமா இப்ப வாக்குகள் போயிடுவோம் அவர் ஆட்சியில இருந்து திமுக இறக்கிட்டு அதிமுக அந்த இடத்துக்கு வந்தா பரவாயில்லையா நீங்க அவங்களும் வரக்கூடாது இவங்களும் வரக்கூடாது நான் தான் வரணும்னு சொல்றீங்க உங்க ஸ்டாண்ட் அதுதானே அவங்களும் வரக்கூடாது இவங்களும் வரக்கூடாது நான் தான் வரணும்னு நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்த பிறகு அவங்கள மட்டும் எடுத்தா எப்படி நீங்க வருவீங்க எல்லாரும் எடுத்தா தானே நீங்க வருவீங்க அதுக்கு தான் ஜின பதில் சொன்னார் இல்ல கடந்த செயற்குழு கூட்டத்துல நினைக்கிறேன் அதிமுக தொண்டர்கள் அதிமுக இருக்கிறவங்க எல்லாம் எப்பவோ தாவேக்காவுக்கு வந்துட்டாங்க அதிமுக அடிக்கணும்னு எங்களுக்கு அவசியம் அது செத்து போச்சு அதுக்கு என்ன அவர் சொல்றாரு அதுக்கு என்ன சான்று என்ன சார் நீங்கள் விக்கிரவாண்டியில் நின்று பாருங்கள் அதிமுக ஓட்டு பூரா எங்களுக்கு வந்துடுச்சின்னு காட்டுனா நம்பலாம் ஈரோட்டில் நின்று பாருங்கள் அதிமுக ஓட்டு பூத்தெல்லாம் பாரியா செக் பண்ணி பாரியா அதிமுக கொத்து கொத்தா போய்ட்டு இருந்த பூத்து பூரா தாவைக்காக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் நம்பலாம் நாடாளுமன்ற தேர்தலில் நின்று நாற்பது தொகுதியில் எப்படி அதிமுக பின்னுக்கு தள்ளிட்டோம் பாரு திமுக முதலிடம் தாவைக்கா ரெண்டாம் இடம் எங்கே இருக்குது அதிமுக அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்பலாம் நீங்களாக அடிச்சு விடுவீங்க நாலு மீடியா வச்சுக்கிட்டு இருவத்தஞ்சு பர்சென்டேஜ்னு ஒருத்தர் கூவாரு முப்பது பர்சன்டேஜ் ஒருத்தர் கூவாரு இல்ல இல்ல அதிமுக பின்னுக்கு தெள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் விஜய்தான்னு ஒருத்தர் கூவாரு கருத்து கணிப்பு வரும் இதெல்லாம் என்ன வெட்டி வேற களத்துக்கு வந்து நிரூபிங்க உங்களை நம்புறோம் யாரு உங்களை மறுக்கப் போறான் சரி தலித் வாக்குகள் எல்லாம் அடுத்தது இதுவாங்க ஆமா இது ஒரு பேசு பொருளாவே பார்வையாளர்கள் கூட அரசியல் பார்வையாளருங்க இந்த வைக்கிறாங்க நான் தான் சொல்லிட்டு நான் பார்வையாளர்கள் லட்சணத்தை கவி நாணவப்படுகொலைன்னு ஒன்னு நடந்துச்சு இல்ல அவங்க அப்பாட்ட போய் கேட்குறாங்க மீடியா அவர் வந்து ஆமாம் அவர் தலைவர் வரேன்னு சொல்லியிருக்காரு வருவார்னு நம்புகிறேன் அவர் வந்து எனக்கு நீதி பெற்று தருவார்னு சொல்லி விஜய்யா சொன்னார் யாரும் சொன்னார் கவினுக்கு அப்பா வாயிலிருந்து எந்த தலைவர் உச்சரிக்கப்பட்டார் விசிகே தலைவர் நாடாளுமன்றத்தில் இருக்கார் டெல்லியில் இருக்கார் நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு வந்து என் பையனுக்காக பேசுவார் போராடுவார்னு சொன்னார் பாதிக்கப்படுகிற ஒரு தலித் பாதிக்கப்படுகிற ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவன் நீதிக்காக இயங்குகிறவன் விஜய்க்காக காத்திருக்கவில்லை எங்க தலைவருக்காக காத்திருக்கிறான் எங்க தலைவரா தேடுறான் சரி வேற யார் வந்து பேசினா வேற யாரு வந்து போராடினா அந்த தந்தை எதிர்பார்ப்பு என்னவோ அதை வந்து நிறைவேற்றியது யாரு திருநெல்வேலியில் ஆர்ப்பாட்டம் பண்ணது யாரு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்ணது எந்த கட்சி அந்த பிரச்சனையை எடுத்துட்டு போராடுறது யாரு இன்னும் ஃபைட் பண்றது யாரு

தலைவர் எந்த தலைவரை தேர்றாங்க ஒரு சமூக பிரச்சனையை வந்து ஒரு கட்சியை வச்சு நீங்க வந்து நினைக்கிறீங்களா ஒரு கட்சியால முடியுமா அது அம்பேத்கரையும் பெரியாரையும் குறியிட வச்சிருக்கிற நாங்க களத்துல போய் நிக்கிறோம் போராடுறோம் பிரச்சனை எடுத்து பேசுறோம் அம்பேத்கரையும் பெரியாரையும் வச்சிருக்க நீயே அது வரமாட்ட ஏன் கள்ள மோனம் காக்குற ஏன் பேச மாட்ட அப்ப அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்போ தலித்து ஓட்டு வாங்கிட்டு போயிரு எப்படி வாங்குவாருன்னு சொல்லுங்க

நீங்கள் அப்படி யாரும் அப்படி சொல்ல இல்லையான்னு நாங்கள் அப்படி சொல்லலை தலித்து ஓட்டு மட்டும்தான் எங்கள் ஓட்டுன்னு நாங்கள் சொல்லலை நாங்கள் ஒரு கட்சி ஒரு க பொது அரசியல் கட்சி அப்படி ஒரு சமுதாயத்துக்கு தான் நாங்கள்னு சொல்லக்கூடாது சொல்லவும் முடியாது அப்படி ஒரு நிலைமையும் இல்லை பொதுமக்கள் ஓட்டு போடாமல் எம்எல்ஏ ஆனோ பொதுமக்கள் ஓட்டு போடாமே எம்பி ஆனாங்க எங்கள் தலைவரெல்லாம் அப்போ பொதுமக்கள் ஓட்டு போட்டு பொதுமக்களின் நம்பிக்கையை பெற்று பொதுமக்களின் பிரச்சனைகளை பேசி பொது அரசியல் கட்சியாக வளர்ந்துருக்கிறோம் ஆனால் எங்களை நீங்கள் பிராண்ட் பண்ணுறீங்க இல்ல அந்த நம்பிக்கை குறையுதா உங்க மேல இருக்க நம்பிக்கை வேங்கை வயலா இருக்கட்டும் இங்க துப்புரவு பணியாளர்கள் கூட கம்யூனிஸ்ட் அலுவலகத்துல போய் இங்க கோர்ட் காலி பண்ணணும் அப்படின்னு சொன்னோட போராட்டத்துல உட்கார இடம் இல்லாம கம்யூனிஸ்ட் அலுவலகத்துல போய் உட்கார்ந்துருந்தாங்க அலுவலகத்தை தேடி வரலங்கிறது ஒரு பேச்சு இருக்கு அப்ப அந்த நம்பிக்கையே இழந்துகிட்டே வருது பிசி வந்து இப்ப நடந்துச்சு மூணு மாசத்துக்கு முன்னாடி சட்டமன்றம் நடந்துச்சு அப்ப இந்த பிரச்சனையை பேசினது யாரு நாளை போறாரு சட்டமன்ற கட்சி தலைவர் ஓடோடி போறாரு வேற எந்த சட்டமன்ற கட்சி தலைவர் ஓடناరు சொல்லுங்க இல்ல அத நான் கடைசி கேட்கறேனே வர்றப்ப என்ன நம்பகேனா என்ன இருக்கும்போது உங்களால தீர்வு பெற்று தர முடியலங்கும்போது நம்பிக்கை குறையுது அது விஜய் பக்கம் நக르தாங்கிக்கிறேன் தீமுகங்கிறது தீமுக ஆட்சி நாங்க கூட்டணியில இருக்கோம் நாங்க மட்டும் தான் இருக்கமா 10 கட்சி இருக்கிற ஒரு கூட்டணி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கு கோட்பாடு இருக்கு திமுகவுக்கும் ஒரு கொள்கை இருக்கு கோட்பாடு இருக்கு திமுக ஆட்சியில் ஒரு பிழை நடக்குதுன்னா அதை எதிர்க்க வேண்டிய இடத்துல எதிர்கட்சிகள் இருக்குது அப்போது கூட்டணியில் இருந்தாலும் திமுக ஆட்சியில் நடக்கிற பிழையை சுட்டி காட்டி போராடுறதும் களத்துக்கு போகிறதும் கூட்டணி கட்சிகளான நாங்களும் இடதுசாரிகளுமாக தான் இருக்கமே தவிர அந்த இடத்துல அந்த பிரச்சனைக்கு ஒரு சமூக பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வரணும் திமுக அதை சரியாக கையாளலைன்னு சுட்டி காட்டி போராடி கூட இடத்துல கூட எதிர்கட்சி இல்லையே பதிமூணு நாள் போராட்டம் நடந்துச்சு எடப்பாடி வரலையே இப்படி வந்து அதிமுக ஆட்சியில் பதிமூணு நாள் தூய்மை பணியாளர்கள் போராடனா ஸ்டாலின் வராமல் இருந்திருப்பாரா எதிர்கட்சியா நல்லா செயல்படுறாரு ஸ்டாலின் அவர்கள் தான் பேர் இருக்க எதிர்கட்சியாக எதிர்கட்சியாக இருக்கும் பிரச்சனை எதிர்க்கட்சியாக கூட யாரும் இல்லேங்கிற காலத்துல விஜய் கடைசி வரைக்கும் உலகத்திலேயே இல்லாத போராட்ட வரலாற பார்த்தோம் போராடுறவனை போய் பார்க்காம போராடுறவனை தன் வீட்டுக்கு வர வச்சு பாக்குற ஒரு வழிமுறை எவ்வளவு அவெல்லாம் இதெல்லாம் அப்போ நாங்க இருக்கிறதெல்லாம் பாக்குறோம் இதை பத்தி பேச மறுக்கிறார் எடப்பாடி அவர் வந்து எங்களை எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஆட்சிக்கு வந்து உட்காந்துக்கிட்டு அவர் வந்து சட்டத்தை கொண்டு வந்துருவாரா அப்ப நாங்க பாக்குறோம் இப்படி தான் இருக்குது களம் திமுக அதிமுக விஜய் இப்படிலாம் இருக்குது இதில் சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தது திமுக ஆட்சி சுயமரியாதை திருமணங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய பல்வேறு திட்டங்களை அரசு அமைந்தவுடன் செயல்படுத்தி காடுத்திய கட்சி திமுக இப்போது ஆணவ கொலை தடுப்பு சட்டம் வேணுங்கிறத கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்ட கட்சியாக திமுக இருக்குது கனிமொழி சொல்கிறாங்க ஆமாம் இந்த சட்டம் வரும்னு நம்புகிறோங்கிறாங்க சட்டம் வரும்னு நம்புகிறோன்னு கூட ஒரு அதிமுக சொல்ல காணும் ஒரு தாவை சொல்ல காணும் ஆணையம் இந்த அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாநில எஸ்சிஎஸ்டி ஆணையம் சொல்லுது ப்ரெஸ் மீட்டை கூட்டி சொல்லுது இந்த சட்டம் கொண்டு வரணும்னு இந்த அரசின் கீழ் இருக்கக்கூடிய ஆணையம் இப்படி ஒரு ஆதரவான கருத்து கூட அந்த பக்கமெலாம் இருந்து வரல அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம் இவங்க தான் ஏற்கனவே இதுக்கு ஒரு சட்ட அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க இவங்களால தான் இதை கொண்டு வர முடியும் இதை கருத்தளவில் கூட ஏற்காத எடப்பாடியோ விஜயோ நம்பி போய் இதை எப்படி நம்ம செய்ய முடியும் அதுக்கு இவங்கள்ட்ட ஃபைட் பண்ணி இவங்கள்ட்ட சொல்லியாவது நம்ம செய்ய வைக்கலாம்னு நாங்கள் நம்புகிறோம் எங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் அதுதான் அரசியலில் அப்ப எங்க ரூட் சரியா இருக்குல்ல எங்க போராட்டம் தெளிவா இருக்குல்ல அப்போ நாங்க அவங்கள விட்டுட்டு இந்த விஷயத்துல உங்களை நம்பணும்னா நீங்க ஒரு அறிக்கையாவது இதுக்கு தந்திருக்கீங்களா இதுக்கு ஒரு கருத்தாவது சொல்லிருக்கீங்களா இல்ல அப்ப யார நம்புறது ஆப்ஷன் இவ்வளவு தானே யாரை நம்புறது பிஜேபி பாமக தாவேக்கா யார நம்புறது அதிமுக எல்லாம் கள்ளம் ஆகணும் அப்ப நம்ம ஓடி ஓடிறாங்க நம்பிக்கையில இப்ப பயணம் தொடர்ந்து வேற வழி இல்லை

ப்ரெஸ் மீட்ல செய்தியாளர் சந்திப்புலையும் என் நண்பர் கலைஞர் இடஒதுக்கீட்டை தந்தார் அப்படிங்கற சின்ன சின்ன சிக்னல்ஸும் நம்ம பார்க்க முடியுது அப்ப இந்த பக்கமும் ஸ்டாலின் அவர்கள் பேசும் போதும் புது புது கட்சிகள் நம்முடைய கூட்டணிக்கு வரும் திமுக கூட்டணிக்கு அப்படின்னு சொல்றாரு அப்ப நீங்க வரவேற்கிறதுல அந்த ராமதாஸ் பாமக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அதாவது இந்த ராமதாஸ் பாமக அன்புமணி பாமக அப்படின்னு ரெண்டு பாமக இருக்குன்னு வச்சுக்கோங்க அப்படிதான் இல்ல இந்த ராமதாஸ் பாமக என்ன கொள்கை அன்புமணி ராமதாஸ் பாமக என்ன கொள்கை வேற வேற கொள்கையா நாடக காதல் அப்படிங்கிறதுல ரெண்டு பேருக்கும் வேற வேற கொள்கையா நசுக்கும் சட்டம் அப்படிங்கிறதுல ரெண்டு பேருக்கும் வேற வேறு கொள்கையா என்ன வேறு வேறு கொள்கை சாதி ஒரு அழகிய சொல்னு அன்புமணி சொல்கிறாரு சாதி தீங்குன்னு ராமதாஸ் எங்கேயாவது சொல்கிறாரா நசுக்கும் சட்டம்லாம் சொல்லக்கூடாது அது வன்கொடுமை தடுப்பு சட்டம் அந்த மக்களுக்கு பெரிய போராட்டத்துக்கு பிறகு கிட்டத்திருக்கிற ஒரு சட்ட பாதுகாப்பு அதை போய் அப்படிலாம் கொச்சப்படுத்தக்கூடாதுன்னு ராமதாஸ் சொல்கிறாரா சுயமரியாதை திருமணம் நான் வந்து பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸு சிலையெல்லாம் வச்சு முற்போக்காக அந்த கட்சியை நான் அடையாளப்படுத்தியிருக்கேன் அதை வந்து சுயமரியாதை திருமணம்னு சொல்லணும் அதை போய் நாடக காதல்னு கொச்சப்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறாரா தன் பையனை பார்த்து அன்புமணிக்கு இதையெல்லாம் பயிற்றுவித்தது யார் அப்புறம் கூட்டணி ஒரு கொள்கை ரீதியான முடிவெடுக்கணும் ஒரு கூட்டணியில் வந்து ஒரு முடிவெடுத்து தொடர்ந்து பயணிக்கணும் கொள்கைக்காக நிற்கணும் இந்த கடைசி வரைக்கும் வந்து யார் கூட கூட்டணி இருக்கோன்னு சொல்லாமலேயே அங்கே இங்கே இங்கேயெல்லாம் பேசக்கூடாது அது நீ தப்புப்பா பண்றது அப்படின்னு சொல்றாரா இதெல்லாம் சொல்லி கொடுத்தது யார் அன்புமணிக்கு கடைசி வரைக்கும் முடிவு அறிவிக்காத நாலு பக்கமும் பேரம் பேசு எங்க படியுதோ அங்க போய் கையெழுத்து போடு இதை சொல்லி கொடுத்தது யார் அன்புமணிக்கு நாடக காதல்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுத்தது யார் நசுக்கும் சட்டம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுத்தது யார் தலித் இல்லாத ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது யார் செஞ்சு காட்டினது யார் என்ன வேறுபாடு மணிக்கு ராமதாஸ் கிடையாது எந்த வேறுபாடும் கிடையாது அதனால தான் பாமக இடம்பெறும் அணியில் இடம்பெற மாட்டோம்னு நாங்கள் சொல்கிறோம் என்னென்னா கொள்கை ரீதியாக சொல்கிறோம் அதில் வந்து ராம்தாஸ் வந்து இந்த முடிவுகளெல்லாம் மாற்றி நான் பழையபடி சமூகநீதி பாதைக்கு திரும்பிவிட்டேன் நாடக காதல் என்று நான் சொன்னதெல்லாம் வந்து புரியாமல் சொல்லிவிட்டேன் நசுக்கும் சட்டம்னு நான் சொன்னதெல்லாம் வந்து ஏதோ அன்றைக்கு இருந்த புரிதலில் சொல்லிவிட்டேன் அப்படிலாம் சொல்லி அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் பார்ப்போம்

அப்போ அடுத்து அது அதை அடுத்த கேள்வி நீ கேட்கணும்ல திமுக எப்படி சேர்ப்பாங்க அதாவது வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சியை தான் தங்கள் அணியில் இருக்கணும்னு ஒரு கட்சி விரும்பும் தொடர்ந்து தோற்று கொண்டிருக்கிற ஒரு கட்சியை தங்கள் அணியில் சேர்க்கணும்னு எந்த கட்சி விரும்பும் வலிமையாக ஒருங்கிணைந்து இருந்த பாமகவே சேர்த்துக்கலாம் அவங்க வலிமையாக ஒருங்கிணைந்து இருந்த பாமகவே கடந்த ஆறு ஏழு தேர்தலாக தோற்றுட்டு வருது ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தல் தோல்வி ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் தோல்வி ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் தோல்வி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் தோல்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கட்டாயமாக தோல்வி ஏன்னா ஏழு தேர்தலில் ஒருங்கிணைந்த பாமக தோற்றுருக்கு அப்புறம் எட்டாவது தேர்தலில் பிரிஞ்சு கிடக்கிற பாமக ஜெயிச்சிடுவான் ஒருங்கிணைந்த பாமகவையே சேர்க்கலை இவங்க சேர்ப்பாங்களா இல்ல காலம் இப்படி இருக்கு இல்ல இருபத்தாறுல விஜய் வர்றாரு நான்கு முனை போட்டியா இருக்கு இல்ல இல்ல இந்த எப்படி ஒரு பிரதான கட்சி யோசிக்கும் வேற கட்சிகள் வருது அப்படின்னா இணைத்து கொள்ளலாம் வட தமிழ்நாட்டுல எந்த ஒரு ஒரு வரவேற்பு இருக்கும்னா ராமதாஸ் பாமக இருக்கும் நீங்க அவங்க பார்வையில் அப்படி கேட்டுக்கிறேன் அது தேமுதிக சேர்க்கறதுக்கு அந்த அடிப்படையில பாப்பாங்க ஓபிஎஸை சேர்க்கறதுக்கு அந்த அடிப்படையில் பார்ப்பாங்க பாமா ஓபிஎஸை சேர்த்தால் நான் இருக்க மாட்டேன்னு யாரும் சொல்லலை திமுக கூட்டணியில் தேமுதிகவை சேர்த்தால் நான் வெளியே போயிடுவேன்னு யாரும் சொல்லலை ஆனால் பாமகவை சேர்த்தால் நாங்கள் இருக்க மாட்டோம்னு நாங்கள் சொல்கிறோம் பாமக பிளஸ் தேமுதிகு அவங்க கணக்கு எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இதுதான் நான் சொல்கிறேன் தேமுதிக பிளஸ் ஓபிஎஸ்னு கணக்கு இருக்கும் பாமகனு இருக்க வாய்ப்பு இல்லை ஏன்னா பாமகவுக்கு எதிர்ப்பு இருக்கிறது பிசிகா எதிர்க்கிறது திமுக கூட்டணியில் எதிர்ப்பு இருக்குது சரி பொறுத்திருந்து பார்க்கலாம் இருபத்தி ஆறு களம் ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருக்கும் அப்படின்னு நம்பலாம் உங்களுடைய முடிவும் வந்து தீர்க்கமாகவே இருக்கும் பிசிகாவுடைய முடிவும் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ள முடிகிறது நன்றி இதுவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு ஆலூர் ஷானவாஸ் அவர்களிடம் பேசினோம் நன்றி வணக்கம் ஆட்சி கொழுக்கட்டை கேட்டு வாங்குங்கள் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை ஒன்று மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை